ஹாய் உறவுகளே, எங்கள் மாடு கண்ணு போட போகுது, வாங்க பார்க்கலாம். எவ்வளோ கஷ்டப்படுது பாரு, எவ்வளோ கஷ்டம், பாவமாக இருக்குது பாருங்க.
ம்.
இங்க பாருங்க மாட்டுக்கு ஆ சாக்குக்கு சாக்கு போடு.
கட் பண்ணிக்கணுமா?
பாருங்க சூப்பராக ஒரு கண்ணுக்குட்டி வருது பாருங்க.
பாரு, எடு எடு.
ம் பார்த்து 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 நாக்கு நாக்க பாரு. பாருங்க, சூப்பர் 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 கண்ணுக்குட்டி போட்டுருச்சு. சூப்பர் சூப்பர் கண்ணாடி போட்டி கருப்பாக இருக்குங்க கண்ணுக்குட்டி.
காலை கணக்கு.
காலை கண்ணுக்குட்டியா? இது அந்த இதெல்லாம் எடுத்துருங்க. அதா
ஏதாவது கில்லுன்னுடா.
அதெல்லாம் கிள்ளும் தான். அந்த அது பாருங்க, மாடு எவ்வளோ டயர்டாகிடுச்சு பாருங்க. எவ்வளோ கஷ்டங்க மாட்டுக்கு. இங்கே இங்கே தீட்டு இங்கே தீட்டு வா, அங்கே தீட்டினா உங்கள் மாடு இந்த பக்கம் வரும்.
இது அந்த இது.
இல்லை நெத்தியில் வெள்ளையாக இருக்குது.
ஆ, நெத்தி
காலை கண்ணுக்குட்டியா? பாருங்க மாடு வந்து சூப்பராக கண்ணுக்குட்டியை பார்க்குது பாருங்க. இங்கே தீட்டு வந்துடுறான் என் நிழலுக்கு.
அது பத்தாத, இன்னும் கொஞ்சம் இதை போகிறான்.
ஆ ம் பாருங்க, தலையை நல்லா நிமிர்ந்து பார்க்குது, ஏந்திரிக்குது பாருங்க பாருங்க பாருங்க. ஏஞ்சி ஒன்று நிற்கும்ல அது, ஏந்திரிக்க ட்ரை பண்ணுது. ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி. இந்த பாருங்க மாட்டுக்கு பிரசவம் பார்த்த ஆளை பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேங்க. கண்ணுக்குட்டி எழுப்பி விடு.